Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. இதுதான் நம்ம சூப்பர்ஸ்டார் ரஜினிகாந்தோட 6 வெற்றி ரகசியங்கள். கே பாலச்சந்தர் இவருக்கு பேர்லயே காந்தத்தை ஏதோ வச்சுட்டாரா என்னவோ தெரியல. திரையுலகுல இவர் காலடி வச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து 40 வருஷங்கள் கழிஞ்சும் கூட தமிழக மக்கள் மனசுல ஒரே நிலையான சூப்பர் ஸ்டாராக வாழ்ந்துட்டு இருக்காரு நம்மளுடைய ரஜினிகாந்த். எல்லா மொழிகள்லயும் வருடங்கள் உருண்டோட சூப்பர்ஸ்டார் பட்டமும் கைமாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் அன்றும் இன்றும் என்றும் கோலிவுட்டின் ஒரே சூப்பர்ஸ்டார் ரஜினிகாந்த் தான். பின்புலம் பெரிதல்ல. விரும்பும் துறையில் உச்சத்தை அடைய பணமோ உதவியோ பெரிய பின்புலமோ தேவையில்லை. சரியான அடித்தளமும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதுமானது என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்பவர் ரஜினிகாந்த். இது தான் விரும்பும் துறையில் வெற்றியடைய விரும்பும் அனைவருக்கும் பொருந்தும். தன்னடக்கமும் கடந்து வந்த பாதையை மறவாத குணமும். வணிக ரீதியாக ஆசியாவில் இரண்டாவதாக அதிக சம்பளம் வாங்கும் நடிகர், நிலையான சூப்பர்ஸ்டார், தொடர் வெற்றிகள், ஜப்பான், சீனா என உலகளாவிய ரசிகர் பட்டாளம் என தன் உயரம் உயர்ந்து கொண்டே போனாலும் தலையில் கனம் உயரவில்லை. இந்த தன்னடக்கம்தான் ரஜினியின் முக்கிய வெற்றி ரகசியம். விடாமுயற்சியும் கடின உழைப்பும். பந்தயத்தில் தோக்காத குதிரையே இல்லை. ஏதேனும் ஒரு கட்டத்தில் தொடர்ந்து வெற்றி பெறும் குதிரையும் கூட சறுக்கியது உண்டு. இது ரஜினிக்கும் பொருந்தும். ஆனால் சிலர் தோல்விகளில் துவண்டு போய்விடுவார்கள். ஆனால் ரஜினி ஒரு சோற்று பானைக்கு ஒரு சோறு பதம் என்பது போல தன் பாதையில் ஒரு தோல்வி கண்டாலும் அதை சரி செய்து மீண்டும் வெற்றி பாதைக்கு முன்பை விட மிக வலிமையை திருப்பும் தந்திரம் அறிந்தவர் ரஜினிகாந்த். இயல்பு மாறாத அணுகுமுறை. தான் கண்டக்டராக இருந்தபோது மற்றவரிடம், நண்பர்களிடம், உறவினர்களிடம் எப்படி நடந்து கொண்டாரோ அப்படியேதான் திரையில் பெரிய நட்சத்திரம் ஆன பிறகும் நடந்து கொண்டார். என்றும் யாரையும் ஏளனமாய் ஒரு பார்வை கூட பார்த்ததில்லை. அனைத்திற்கும் மேலாக எளிமை. இந்த எளிமைதான் மற்ற அனைவருக்கும் ரஜினி ஒரு முன்னோடியாக திகழ்வதற்கான காரணம். மதிப்பும் நட்பும். அனைவருடனும் மதிப்பு, நட்புறவாக பழகும் பழக்கம், தன்னை அறிமுகப்படுத்திய கேபி அவர்கள் மீது இருந்த மரியாதை, இன்று நடிகனாக உயர காரணமாக இருந்த நண்பர்கள், நடத்துனராக இருந்தபோது உடன் பணிபுரிந்தவர்கள் என அனைவரையும் இன்றளவும் மறக்காமல் நினைவு கூறும் அந்த குணம்தான் ரஜினியின் வெற்றி ரகசியம்.
ஆன்மீகமும் குடும்பமும். ஆன்மீகம் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கும், அமைதியை வழங்கும் என்பதை தன் சுய வாழ்க்கையின் மூலமாக நன்கு உணர்ந்தவர் ரஜினி. தான் ஒரு பெரிய நட்சத்திரமாக இருப்பினும் வேலை மற்றும் குடும்பம் என இரண்டையும் சமநிலையில் கையாண்டு இரண்டுக்கும் எந்த பாதிப்பும் வராமல் பார்த்து கொண்டவர். எவன் ஒருவன் தன் வேலை மற்றும் குடும்பத்தை இரு கண்கள் போல ஒரே மாதிரி பார்த்து கொள்கிறானோ அவன் அவனது வாழ்வில் பெரிய எல்லைகள் கூட எளிதாய் எட்டி கடந்து விடுகிறான், உச்சமடைந்து விடுகிறான்.
முடிவெடுத்த பின்னால் நான் தடமாற மாட்டேன், முன் வைத்த காலை நான் பின் வைக்க மாட்டேன். என்னை நம்பி வந்தவரை ஏமாற்ற மாட்டேன், வெறும் ஏணியாய் நான் இருந்து ஏமாற மாட்டேன்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். cinefield.com. Entertainment is what we do. What we do.